கைஸ், நம்ம வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி படக்கம் வாங்க தான் வந்திருக்கோம். எங் எம்ஆர்எம் கிராக்கர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். பயங்கரமாக ரேட்லாம் கம்மி பண்ணி கொடுக்காங்க. வாங்க, என்னென்ன படக்கு இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க பர்ச்சேஸை நாங்க ஒரு வழியா முடிச்சிட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து
நாங்கள் பேட் வாங்கியிருக்கோம். உங்கள் வீட்டு பிள்ளைக்கு பேட்டு கொடுக்கணும். நாங்கள் பாருங்க, பேட்டு பால்லாம் இருக்குது, கொடுத்துக்கோங்க.
தீபாவளி பர்ச்சேஸை முடிச்சிட்டோம். இனி ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும்.
கீழே டீட்டெயில்ஸ் நம்பர் கொடுக்குறேன். யாருக்காவது படக்கு ஏதாவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு புக்கிங் பண்ணியாங்க. அவங்க வந்து கொரியர்லாம் பண்ணிடுவாங்க. கைஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எம்ஆர் எம்எம் கிரா கிராக்கர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலையில் எங்கள் ஒரு மூச்சு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டோம். நெக்ஸ்ட் அங்கே தான் வந்தோம். ஏன்னா வந்து இங்கே சுற்றி ஒரு இருபது கடை பார்த்துருப்போம். இருபது கடை பார்த்ததுலே எங்களுக்கு பெஸ்ட்டாட்டு ஒரு நல்ல குவாலிட்டியான படக்கு வந்து நம்ம அண்ணன் கடையில் தான் இருந்துச்சு. யாருக்கா படம் வேணா நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து அண்ணன் சொல்லுவாங்க. அவங்க அட்ரஸ் பெரியவங்களா என்ன பண்ண
அண்ணே, சிவகாசி டு சாத்தூர் மெயின் ரோடுன்னு சின்ன காம்பேட்டி பக்கத்தில் இருக்கு. வேணும்னா நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. Nine one five nine one triple two three zero இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இன்னொருக்க கூட சொல்கிறேன்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம கிராக்கர்ஸ் கொடுத்துருவோம்.
கீழே நம்பர் போடுவோம்.
நீங்கள் கீழே நம்பர் இருக்கும், வெப்சைட் லிங்க் இருக்கும். நீங்கள் ஆர்டர் போடணும்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. குயிக்காக ஆர்டர் போடுங்க.
முந்நூற்றி அறுபது நாளும் ஆஃபர் உண்டு, கண்டிப்பாக வாங்க.
ஆஃபர் வந்து நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பெரிய ஆஃபராக கொடுப்பாங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கழுவி ஊற்றிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா,
டாடா
பாய்
பாய்.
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 கைஸ், என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வீடியோவே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதனால தான் அந்த கடையில் உள்ள வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். நாங்கள் வந்து ஒரு இருபது கடை ஏறி இறங்கியிருப்போம் சிவகாசியில். ஏன்னா காலையில் நேரத்தையே போயிட்டோம். இருபது கடை ஏறி இறங்கினால எங்களுக்கு பெஸ்ட்டாட்டு இந்த கடை தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ குவாலிட்டியாட்டு படக்கு கொடுத்தாங்க. நம்ம சேனல் பேரை யூஸ் பண்ணி நீங்கள் படக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிரடி ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. மேலே நம்பர் கொடுக்குறேன்.
அதுவும் இல்லாமல் நிறைய ஸ்டோரில் உங்களுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டுப்பாங்க. ஆனால் நீங்கள் போனால் அவங்க நல்லா ஏமாற்றிடுவாங்க. இந்த கடையில் அப்படி ஆஃபர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் போனால் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தருவாங்க. நிறைய கிஃப்ட்ஸும் தருவாங்க. நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் உங்களுக்கு யூஸ் பண்ணி நம்ம சேனல் நேமே யூஸ் பண்ணி உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நிறைய கிஃப்ட்ஸ் அண்டு எல்லாம் கிடைக்கும், பாருங்கள்.
நாங்கள் நேற்று நைட் காலையிலே போய் நைட்டு வர ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய கடைக்கு தேடி அலைஞ்சி பார்த்தோம். காலையில் போன கடைக்கு தான் நைட்டும் போனோம். ஏன்னா காலையில் போனால் அந்த இது எப்படி இருந்தோம், நைட்டு போய் அதே வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா வேறு எந்த கடையிலையும் இந்த மாதிரி இல்லை.
நாங்கள் நிறைய கடை விசிட் பண்ணி பார்த்தோம். ஆனாலும் எங்களுக்கு அந்த கடையில் எங்களுக்கு ஒன்றும் பிடிக்கலை. ஆனால் அந்த கடையில் எல்லாம் நல்லா இருந்து பட்டாசு நல்லா குவாலிட்டியாக இருந்து அங்கே உள்ள நாங்கள அண்ணன் நல்லா நல்லா நம்மள்ட்ட பேசுனாங்க. அடுத்து எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட்டு போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நீங்கள் எங்களே மாரி அலையாமல் உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் படக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு சின்னகாம்பட்டி அதில் போய்ட்டு நீங்கள் வந்து இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி போனீங்களா உங்களை டேரெக்டாகவே வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. இல்லைனா அட்ரஸ் அவங்க லொக்கேஷன் இருந்தாலும் நீங்கள் அந்த லொக்கேஷனுக்கு ஈஸியாக போயிடலாம். நல்ல படக்கு, குவாலிட்டியான படக்கெலாம் கிடைக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னென்னா அவங்க வந்து கொரியர் வந்து இன்னையோட ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக நேரில் சிவகாசிக்கே டேரெக்டாக டேரெக்டாக போய் வாங்குறதா இருந்தால் ரெண்டாயிரரூவா இருந்தால் போதும். சூப்பராக படக்கு நிறைய அள்ளிட்டு வரலாம். நீங்கள் இதே நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணி வச்சிங்கன்னா இதேமாரி அடுத்த வருஷமாக நாங்கள் இந்த இதே கடையில் உள்ள என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி வீடியோ வந்து நீட்டாக எடுத்து போடுறோம். போட்டிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதேமாரி ஒரு நெக்ஸ்ட்டு நல்ல கண்டனுக்கு சேர்ந்து ஒரு சப்போர்ட் எடுத்து
லாஸ்ட் ஒரு விஷயம், இது நாங்கள் இப்போ இந்த டைமு நாங்கள் கொஞ்சம் லேட்டாகவே போயிட்டோம். அவங்க சொன்னது எப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக இருந்தால் இதோடி உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் போனதும் நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் பண்ணியிருந்தாங்க. இதோடி முன்னாடியே போனால் நம்மளுக்கு இன்னொரு பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் இதேமாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் பார்க்கலாம்.
Happy Deepavali.
Happy Deepavali.